ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி ஏழாம் திருமொழி. இது 11வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். தேவகி புலம்பல் முன்ன பேசின மாதிரி தான் பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. மல்லை மாநகர்க்கு இறைவன் தன்னை வான் செலுத்தி வந்து ஈங்கு அணை மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா தெய்வத் தேவகி புலம்பிய புலம்பல் கொல்லி காவலன் மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகே. மல்லை மாநகர்க்கு இறைவன் தன்னை வான் செலுத்தி வந்து ஈங்கு அணை மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா தெய்வத்தேவகி புலம்பிய புலம்பல் கொல்லி காவலன் மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகே. மல்லை மாநகர்க்கு இறைவன் தன்னை, மல்லைன்னா நிறைய செல்வம் மண்டி கிடக்கின்ற மாநகரான மதுரை, வடமதுரைக்கு இறைவனான கம்சனை, கம்சன் தன்னை, கம்சனைங்கிறதுக்கு இதெல்லாம் எழுதியிருக்கார். மல்லை மாநகர்க்கு இறைவன் தன்னை, கம்சனை வான் செலுத்தி அவனை அழித்து விட்டு அவனுக்கு மேலோக பிராப்தி கிடைக்கும்படியாக செய்துவிட்டு வந்து ஈங்கு அணை, இங்கு அணைன்னா வந்து சேர்ந்து இந்த இடத்துல தேவகியை அணைந்தான் கண்ணன். தேவகிட்ட போனான் அப்படிங்கிறத வந்து ஈங்கு அணை வந்து சேர்ந்தப்புறம் என்னாச்சு? அந்த தேவகி என்ன சொல்கிறா? மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா. மாயத்தினால் கண்ணன் பிள்ளையாக இருந்தபோது, குழந்தையாக இருந்தபோது செய்த அந்த எல்லையில்லாத மாயங்கள் அவைகளெல்லாம் பார்க்க முடியாமல் போனது. செய்வன காணா, அவைகளை பார்க்காத தேவகி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா, எல்லை இல்லாத மாயத்தினால் கண்ணன் பிள்ளை பிராயத்தில் செய்தனவற்றை காண முடியாத தெய்வ தேவகி புலம்பிய புலம்பல், தெய்வத்தன்மையுடைய தேவகி. அது என்ன சொல்லுவா? சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி அப்படின்னு பெரியாழ்வார் எழுதுவார். அப்படிப்பட்ட தெய்வ தேவகி புலம்பிய புலம்பல், அந்த புலம்பலை கொல்லிகாவலன், கொல்லி நகருக்கு தலைவன், மால் அடி முடிமேல் கோலமாம், மாலடின திருமாலுடைய திருவடிகளை தன்னுடைய கிரீடத்தில் அலங்கரித்து கொண்டிருப்பவர் அவர். அதனால் இப்படி சொல்கிறார், பெருமாளுடைய திருவடிகளை தன்னுடைய சென்னியில் வைத்திருப்பவருங்கிறத மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன இப்படி தன்னை இப்படிப்பட்ட மாலுக்கு அடிமையான குலசேகராழ்வார் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லவர்கள் நல்ல இசையால் பாடப்படக்கூடிய இந்த 10 பாசுரங்களையும் வல்லார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகை ஒல்லை உடனடியாக நாரணன் உலகை நண்ணுவர். பெருமானுடைய ஊரான வைகுந்தத்தை அடைவார்கள். நாரணன் உலகு நன்னுவார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒல்லைனா சீக்கிரம், வெகு விரைவில் அர்த்தம். பாசுரம் முடிக்கலாமா? மல்லை மாநகர்க்கு இறைவன் தன்னை வான் செலுத்தி வந்து ஈங்கு அணை மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா தெய்வத்தேவகி புலம்பிய புலம்பல் கொல்லி காவலன் மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.